அதாவது மாமே, வாழ்க்கைன்றது குஞ்சு மாதிரி, பிரச்சனை ஒண்ணுக்கு மாதிரி அடிக்கடி வரும். ஆனா சந்தோஷம் தீ மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வரும்.
இந்த புண்டைக்கு தான் இந்த கூதியான கூட்டிட்டு வர வேணான்னு சொன்னே.
நீ எதுக்குடா இப்ப குடிக்கிற?
அவ விட்டுட்டு போயிட்டான்னு சோகத்துல குடிக்கிறேன்.
அவ உன்னை ஏன் விட்டுட்டு போனா?
குடிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டா.
நீ அடிக்கணும்னு நினைச்சாவே போட்டுருவானுங்கடா. நீங்க முன்ன மாதிரி நினைக்கிறீங்க. யாரு என்ன போட்டவன் யாருன்னே தெரியாத அளவுக்கு போட்டுருவானுங்க.
இந்தாங்கனே பில்லு.
எவ்ளோ தலைவா ஆச்சு?
800 ரூபா ஆச்சு.
யோவ் என்னையா, மூணு பேரு 360 ரூபா தானே?
அவரு தா 440 ரூபாய்க்கு சைடிஸ் தின்றுருக்காரு.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
அடே பயந்தாங்குழி, அட பொட்ட பொறுக்கி, செம்மறி சர்ச்சு வர சொன்னேன்டா. செம்மறி சர்ச்சு தான்டா நிக்கிறேன். 20 ரூபாய்க்கு பதினி வாங்கி குடிச்சிட்டு நிக்கிறேன்டா. பொம்மால இன்னைக்கோட உனக்கு சமாதிடா.